Tubetamil வணக்கம், Tamil கொடி வணக்கம். இப்பொழுது நாங்கள் நவாலி தெற்கில் வெள்ளத்தால் மூழ்கியிருந்த பகுதிகளில் உதவிகளை வழங்குவதற்காக வந்திருக்கின்றோம். இந்த உதவிகளை வழங்கி கொண்டிருப்பவர்கள் இங்கிலாந்தில் இருந்து திரு சிவராஜ் சிவசங்கர் மற்றும் திருமதி ஜசோ அவர்களினுடைய பிள்ளைகள் அஞ்சனா, ஆதிரா ஆகியோர்களுடைய பெயரில் இந்த உதவி வழங்கப்படுகின்றது. இங்கே ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்புகள் பற்றி சிவராஜ் சிவச்செல்வன் அவர்கள், அவர்தான் இதை ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கின்றார். இரண்டு வார்த்தைகள் உலக மக்களுக்கு எடுத்துரைக்கின்றார்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த கிழமை இடம்பெற்ற வெள்ள அனர்த்தத்தினால் எமது கிராம மக்கள் மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தது வெள்ளப்பெருக்கு. அந்த வகையிலே மிகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வேறு நிறுவனங்கள் உதவி செய்திருந்தாலும் கூட வெள்ள அனர்த்தம் ஓய்ந்தும் மக்கள் கடும் கஷ்டத்தில் வேலைகளுக்கு செல்லாமல் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே வெளிநாட்டில் வாழ் உறவுகள், அதிலேயும் குறிப்பாக சிவசங்கர் அவர்கள் இந்த மக்களுக்கான அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யும் முகமாக உலருணவு பொதியினை ஏற்பாடு செய்து தந்திருக்கின்றார். அவருக்கு மனமார்ந்த நன்றிகள். இதே போல மிகவும் கஷ்டத்திலே மக்கள் இருக்கிறார்கள். இன்னமும் தொடர்ச்சியான வேலைக்கு செல்ல முடியாமல் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான இவ்வாறான உதவிகள் பெரும் உதவியாக இருக்கும் என நம்புகின்றோம். இந்த உதவியை செய்த சிவசங்கர் அவர் சார் குடும்பம் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
ஆமாம், சிவசங்கர் அவர்கள் கருணையுள்ள இதயங்கள் உலகம் முழுவதிலும் இருக்கத்தான் செய்கின்றன. அவர்களுடைய கருணை மழையிலே நவாலியில் பெய்த இந்த மழையின் அந்த மழையினால் வந்த பாதிப்பையும் கருணை மழையால் மாற்றியமைக்க முயற்சி எடுக்கின்றார்கள். மக்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்று கேட்டு பார்ப்போம். ஐயா வணக்கம், உங்களுடைய பெயர்?
முருகதாஸ்.
திரு முருகதாஸ் அவர்கள் இந்த பாதிப்புகள் பற்றி சில வார்த்தைகள்.
சொல்ல முடியாத துயரங்கள். கல மக்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். சில இடங்களில் போக வர இயலாத வாகனங்கள் போக இயலாது, நடந்து போக இயலாது, வீடுகளுக்கு வெள்ளம் பூந்து சில இடங்கள் இடம்பெயர்ந்திருக்கார். கொடுப்பனவுகள் இல்லை, எந்த வித கொடுப்பனவும் இல்லை. தான் தருகிறோம் என்று சொல்கிறவர்களும் தரவும் இல்லை. இப்படி சனங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறது. இன்னும் மழை வரும், இன்னும் வெள்ளம் வரும் என்றதை சொல்லுகிறார்கள். அது செய்ய தெரியாது.
நல்லது. மழை வரும் என்ற அச்சத்துடன் உதவி வராத நிலையில் மழை அதைவிட வேகமாக வந்து கொண்டிருக்கின்றது, என்ன செய்வது என்று கேட்கின்றார்.
செந்தினி தர்மசீலன்.
செந்தினி தர்மசீலன் அவர்கள் இந்த மக்களை ஒழுங்குபடுத்துவதிலே முக்கியமான ஒருவராக இருப்பவர். இந்த கஷ்டங்களை அவர் சரியாக அறிந்தவர். சில வார்த்தைகள்.
இந்த முறை பெய்த மழையினால் மக்கள் படாத துயரம் எல்லாம் பட்டிருக்கிறார்கள். போக்குவரத்து தடைப்பட்டிருக்கிறது. விவசாயிகளினுடைய நெல் வயல்கள் எல்லாம் வெள்ள காடாக இருக்கின்றது. அதே நேரம் வீடுகளை இழந்து பொது இடங்களில் உள்ள மக்களுக்கு அன்றாட உணவு தேவைகள் கூடி எடுப்பதற்கு பெரிய கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தார்கள். உண்மையாக நான் இந்த நேரத்திலே இந்த புலம்பெயர் மக்களுக்கு நாங்கள் நன்றியை கூறுகின்றோம். அதுவும் என்னுடைய மாணவன், இந்த மாணவனுடைய குடும்பம் இந்த உதவியை இந்த மற்ற என்னுடைய சக மாணவன் அவருடைய சகோதரத்தின் மூலம் செய்வது நான் பெருமைப்படுகின்றேன். இந்த மக்கள் நிறைய துயரங்களை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நுளம்பு தொல்லைகளினாலும் மக்கள் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அன்றாட உணவு தேவைகளுக்கு இப்பொழுது மரக்கறி விலைகளும் சரியாக உயர்ந்து எல்லா விலைகளும் உயர்ந்திருக்கு. அந்த சந்தர்ப்பத்தில் இந்த மக்கள் எங்களுடைய மக்களுக்கு உதவி செய்ததை இட்டு நாங்கள் சந்தோஷப்படுகிறோம். எங்கள் மக்கள் எல்லோரும் உங்களுக்கு இந்த உதவி செய்கிற புலம்பெயர் மக்களுக்கு தங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றார்கள். உங்களுக்காக அவர்கள் இறைவனிடம் வேண்டுகிறார்கள். நல்ல சௌக்கியமாக உடல் ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி.
Tubetamil Tamil கொடி அமைப்பினரினுடைய உதவியுடன் இங்கிலாந்தில் இருந்து சிவராஜ் சிவசங்கர் குடும்பத்தினர் வழங்கிய உதவிகள் நவாலி பகுதியிலே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த தொண்டு பணிக்கு உதவிய சிவராஜ் சிவசங்கர் அவர்களை இந்த மண் பாராட்டி மகிழ்கின்றது. உங்களுடைய அன்பிற்கு இந்த மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியை தெரிவித்திருக்கின்றார்கள். இது போன்ற உதவிகளை மேலும் தொடர்ந்து வழங்க வேண்டும். ஏனென்றால் நாடு முழுவதும் பெரும் தேவை பரவி கிடக்கின்றது. நம்மால் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு தேவைகள் இருப்பதை இந்த நேரத்தில் புலம்பெயர் உறவுகளுக்கு அறிய தருகின்றோம். ஆகவே கூடுதல் கவனம் எடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது மக்கள் வரிசையாக நின்று இந்த பொருட்களை வாங்குகின்றார்கள். மேலும் உதவிகள் போதாமல் இருக்கின்றது. நாங்கள் மறுபடியும் சென்று மீண்டும் பொதிகளை கட்டி வந்து வழங்க இருக்கின்றோம். ஆனால் தேவைகள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. உரும்பிராயில் மேலும் 200 பொதிகள் பற்றாக்குறையாக இருக்கின்றது. இங்கு மேலும் 30 பொதிகள் பற்றாக்குறையாக இருக்கின்றது. இவ்வாறு மக்களினுடைய தேவைகள் அதிகமாக இருக்கின்றது. வாருங்கள் பார்க்கலாம்.